ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் பிரதோஷ வழிபாட்டுக்காக கந்திக்குப்பம் பைரவர் கோவிலுக்கு போனோங்க. கோவிலுக்கு என்ட்ரன்ஸ் இதுதான் போகிற வழி. இவர் வந்து பைரவ சுவாமிகள். கோவிலுக்கு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை வச்சுருக்காங்க. ஸோ நாம் அங்கே விநாயகரை கும்பிட்டுட்டு அடுத்து வந்து பிரதோஷ வழிபாடு பூஜை நடந்துகிட்ருக்குங்க. நாலு டு ஆறு எப்போவுமே வந்து ஃபோர் தேர்ட்டிக்கே ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க இங்கே பிரதோஷ பூஜைகள். ஸோ நந்திக்கு அபிஷேகம்லாம் நடந்துகிட்ருக்கு. அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணிவிட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கோவிலுக்குள்ளே இருக்கிற சுவாமியை வந்து பூஜைகள் முடிஞ்சதுக்கப்புறம் வெளியே எடுத்துகிட்டு வந்து தேரில் வச்சு பிரகாரத்தை சுற்றி வருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பிரதோஷ பூஜை வந்து முடிவடையும். ஸோ நாங்கள் அதுக்குள்ளே உள்ளே போயிட்டு சுவாமி கும்பிட்டுட்டு வந்துடலான்ட்டு உள்ளே வந்துட்டோங்க சிவனை வழிபாடு பண்ணுறதுக்கு. ஸோ சுவாமியை வந்து பார்த்துட்டோம், சிவனை பார்த்துட்டு கும்பிட்டுட்டு வந்துட்டோம் வெளியே. ஸோ லெஃப்ட் சைடு வந்து அன்னதானம் போடுறாங்க. அங்கே ஒரு அன்னதானம் கூட அங்கே தான் இங்கே இருக்குது, இல்லை கோவிலுக்கு லெஃப்ட் சைடில். ஸோ வருஷம் ஃபுல்லுமே வந்து இங்கே வந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. பைரவாஷ்டமி வந்து ஒரு பத்து நாள் வந்து இங்கே பூஜை வந்து இந்த கோவிலில் நடக்கும். எப்போனா மார்கழி மாதத்தில் எப்போவுமே வந்து நவம்பர் டிசம்பரில் வந்து அந்த பூஜைகள் வந்து ஒரு பத்து நாள் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் வந்து பைரவர் வந்து சிலை வச்சுருக்காங்க லெஃப்ட் சைடில். இந்த கோபுரமும் இப்போ தான் கட்டிகிட்ருக்காங்க பாருங்கள். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இதுதான் வந்து பைரவர் சிலை.